வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பெயர் சொல்ல கலங்கிடுமே. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் குறித்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திருத்தொண்டர் அழகுமுத்து புலவர். திருநாகை காரோணம் என அழைக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் நாகப்பட்டினம் அருகில் இருக்கக்கூடிய திருத்தலம். தேவார மூவரால் பாடல் பெற்ற இந்த அற்புத திருத்தலத்தில் அவதரித்தவர்தான் அழகுமுத்து புலவர். இவர் இளமையிலிருந்தே தோல் நோயால் பாதிக்கப்பட்டவர். எவ்வளவு வைத்தியம் செஞ்சாலும் அந்த தோல் நோய் அவரை விட்டு போகவே இல்லை. அதனால் இவருடைய பெற்றோர் இவரை கல்வி சாலைக்கு அனுப்பி கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தரவில்லை. இவருடைய தந்தை அங்கிருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருக்கோவிலில் மெய்காப்பாளராக பணியிலே இருக்கக்கூடியவர். இவர் தோல் நோயால் பாதிக்கப்பட்ட காரணத்தால பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாம இவரோடவே அந்த திருக்கோவிலுக்கு தினமும் அழைத்து சென்று விடுவார். அவருடைய தந்தையின் மறைவிற்கு பிறகு அந்த பணியை அழகுமுத்து புலவர் எடுத்து மிக சிறப்பாக செய்து வந்தார். ஒரு நாள் இரவு அப்படியே முருகப்பெருமானை நினைத்து உருகி அந்த இடத்திலேயே கண்ணயர்ந்து உறங்கிவிட்டார். கண் விழித்து பார்த்தபோது கோயில் நடை பூட்டப்பட்டிருந்தது. இவருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. பசி மயக்கம் வேற, அப்படியே மயங்கி கீழே விழக்கூடிய ஒரு சூழல். முருகப்பெருமானை எண்ணி மனதில் வேண்டிக் கொள்கிறார், இப்படி நிகழ்ந்து விட்டது, எனக்கு இப்ப பசியா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டி அழுது கொண்டே அப்படியே உறங்கி விட்டார் மீண்டும். அப்போ அவருடைய கனவுல முருகப்பெருமான் வராரு. வந்து, அழகுமுத்து புலவரே, உனக்கு ரொம்ப பசிக்கும் இல்லையா, அதனால நான் உணவு கொண்டு வந்திருக்கேன், எழுந்து இந்த உணவை உட்கொள் அப்படின்னு கனவுல முருகப்பெருமான் வந்து சொல்ல இவர் அப்படியே திடுக்கிட்டு எழுந்து விட்டார். எழுந்து பார்த்தா தினமும் இவருக்கு பிரசாதம் கொடுக்கக்கூடிய குருக்கள் பக்கத்துல நின்று கொண்டிருக்க அவருடைய கையில பிரசாதம் இருக்கிறது. முருகப்பெருமான் தான் அந்த குருக்களாக அங்கு வந்திருக்கிறார். குருக்கள் தான் கோவிலை பூட்டிட்டு கிளம்பிட்டார் இல்லையா, மீண்டும் அடுத்த நாள் காலையில வந்து தானே அந்த கோவிலை திறப்பார். அப்ப நடு இரவுல குருக்கள் கையில பிரசாதம் தாங்கி வந்திருக்கார் அப்படின்னா முருகப்பெருமான் தானே. ஆனால் பசி மயக்கத்துல அழகுமுத்து புலவரால் அதனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அவரிடமே கேட்கிறார், எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, நீங்க கையில இருக்க அந்த பிரசாதத்தை கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டுருவனே அப்படின்னு. உடனே அவரும் கொடுக்க அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இப்பதான் அவருடைய கண்ணுல ஒரு தெளிவு பிறக்கிறது. இப்ப அந்த குருக்கள் பார்க்கிறாரு. பார்த்த குருக்கள் முருகப்பெருமானை எண்ணி ஒரு பாடலை பாடுமாறு சொல்கிறார். அதற்கு அந்த அழகுமுத்து புலவர், நானோ படிப்பறிவில்லாதவன், என்ன போய் இந்த மாதிரி பாடல் பாட சொன்னா நான் எப்படி பாடுவேன், அதெல்லாம் எனக்கு வராது சாமி அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இடத்துல முருகப்பெருமான், குருக்களாக வந்த முருகப்பெருமான் அவர் முன்பு காட்சி அளிக்கிறார். முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பவன் அல்லவா திருமுருகன். அந்த இடத்திலே வேட மங்கையும் வேழ மங்கையும் புடைசூழ மயில் வாகனத்தில் முருகப்பெருமான் அப்படியே காட்சி தருகிறார். இதை பார்த்த அழகுமுத்து புலவருக்கு மிகவும் மகிழ்ச்சி, ஒரே ஆச்சரியம். முருகப்பெருமானே எனக்காக இறங்கி வந்திருக்கிறாரே அப்படின்னு எண்ணிய மாத்திரத்தில் அப்படியே பாடல் அவருடைய வாயிலிருந்து அருவியாக கொட்டுகிறது. கனவுக்குள்ளே நீ வந்து கலை ஓது என கூறி என தொடங்குகின்ற பாடலை பாடி நூறு சந்தங்கள் வரை அந்த பாடலை பாடிவிட்டார். எப்படி அப்படியே வருது அப்படின்னு அவராலையும் உணர முடியல. முருகப்பெருமானினுடைய அருட்கருணை அல்லவா. அடுத்த நாள் காலை குருக்கள் வந்து அந்த கோவிலை திறக்கின்ற வரை அழகுமுத்து புலவர் முருகப்பெருமானை எண்ணி அந்த பாடலை பாடிக்கொண்டே இருக்கிறார். நடு இரவுலிருந்து அடுத்த நாள் விடியும் வரை அவர் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் முருகப்பெருமானினுடைய அருட்கருணை அவரை எந்த அளவிற்கு ஆட்கொண்டிருக்க வேண்டும் என்று உணர முடிகிறதல்லவா. கோயில் குருக்கள் அந்த கதவை திறந்த உடனே அழகுமுத்து புலவர் பாடிய அந்த சந்தங்களை கேட்டு அங்கிருந்த அனைவருக்கும் ஆச்சரியம். முருகப்பெருமானினுடைய அருட்கருணை இல்லாம இதெல்லாம் நிகழுமா அப்படின்னு ஒரே ஆச்சரியத்தில் மூழ்கினர். அன்றைய தினம் முதல் முருகப்பெருமானை தன்னுடைய மனதிலே தாங்கி தினமும் அவரை வழிபட்டு தியானத்தில் ஈடுபட்டார் அழகுமுத்து புலவர். சீகாழிக்கு சென்று திருஞான சம்பந்தர் அவதரித்த அந்த திருத்தலத்தை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும் என்று இவருக்கு விருப்பம். சீகாழிபதிக்கு சென்று அங்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் தங்கி அங்கிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இவர் தினம்தோறும் தன்னுடைய வழிபாட்டினை செய்து வந்தார். இவர் பாடிய அந்த நூறு சந்தங்களும் இருக்கிறதல்லவா, அவையெல்லாம் திறப்புகழ் என அழைக்கப்பட்டது. எப்படி திருப்புகழானது திருப்புகழை சொல்ல சொல்ல ஒவ்வொருவரினுடைய நாவும் இனிக்குமோ அதை போலவே திறப்புகழ் என்கின்ற அற்புதமான புகழை பாடியவர்தான் இந்த அழகுமுத்து புலவர். இப்படி சீகாழிபதிக்கு சென்று அங்கு தங்கி எம்பெருமானை வழிபட்டு வந்த அவர் ஒரு நாள் அந்த திருமுருகனின் ஆலயத்திற்குள் செல்ல அப்படியே ஜோதி வெளிப்பட்டு அந்த ஜோதியில் இவர் மறைந்து விட்டார். உள்ளே திருக்கோவிலுக்கு சென்றவரைத்தான் மக்கள் பார்த்தனரே தவிர அவர் வெளியில் வந்ததை யாரும் பார்க்கவில்லை. அப்படியே ஜோதியில் இவர் ஐக்கியமாகிவிட்டார். எம்பெருமானின் திருவடி நிழலை அடைந்து விட்டார். சீகாழிபதிக்கு அருகில் இருக்கின்ற தாளமுடையார் திருக்கோவிலில் அழகுமுத்து புலவரின் திருவுருவம் இன்றளவும் இருக்கிறது.
தன்னுடைய வாழ்நாள் நிறைவு வரை முருகப்பெருமானை எண்ணி முதலில் மெய்க்காப்பாளனாக அந்த திருக்கோவிலுக்கு சென்றவர் பிறகு அனைவரும் புகழக்கூடிய புலவராக மாறி முருகப்பெருமானின் மீது திறப்புகழ் என்கின்ற அற்புதமான சந்த செய்யுள்களையும் பாடி முருகப்பெருமானினுடைய அருட்கருணையை பெற்று நிறைவில் அவருடனே ஜோதியில் ஐக்கியமானவர் அழகுமுத்து புலவர். மீண்டும் வேறொரு திருத்தொண்டரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. அஞ்சு முகந்தோன்றில் ஆறு முகந்தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். நன்றி, வணக்கம்.